மூதூரில் மதுபான சாலை திறப்புக்கு எதிர்ப்பு, அமைதியின்மையை ஏற்படுத்திய பதிமூன்று பேர் கைது. ராஜபக்சாக்களுடனான உறவை கைவிடுங்கள், ரணிலிடம் லன்சா அணி கோரிக்கை. சட்டமா அதிபராக மீண்டும் சஞ்சய் ராஜரத்னம், ஜனாதிபதி விசேட அனுமதி. கடன் மறுசீரமைப்பு தொடர்பாக பிரான்ஸ் சென்றுள்ள இலங்கை பிரதிநிதிகள். விடுதலை புலிகளிடமிருந்து பிரித்து வந்த ரணில், இதுவரை தெரியாத உண்மைகளை வெளியிட்ட கருணா அம்மான். பொது வேட்பாளர் தொடர்பில் யாழில் கலந்துரையாடல். விடத்தல் தீவு கடத்தொழிலாளர்களுக்கு உள்ளூர் இழுவை படகுகளால் பாதிப்பு. ரணிலுக்கே சம்பந்தன் ஆதரவு, ஐதேகா அதீத நம்பிக்கை. சிங்கள மக்களை முந்திக்கொண்டு ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் மஹிந்தவின் எடுபிடிகள், சாணக்கியன் குற்றச்சாட்டு. போராட்டத்தில் குதித்துள்ள ஆசிரியர் சங்கம், மாணவர் கல்வி நடவடிக்கைகள் பாதிப்பு. அரசின் பொது வேட்பாளராக ரணில் களமிறங்க வேண்டும், இராஜாங்க அமைச்சர்கள் ஒருமித்த தீர்மானம்.
தொடர்பான விரிவான செய்திகள். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இருதயபுரம் பகுதியில் மதுபான சாலை திறக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமைதியின்மை ஏற்படுத்திய பதிமூன்று நபர்களை கைது செய்துள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்தனர்.
குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. இதில் ஒன்பது ஆண்களும் நான்கு பெண்களும் அடங்குவர் எனவும் இதில் ஐந்து ஆண்களை பாதுகாப்பு நிமித்தம் கிண்ணியா போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த அமைதியின்மை சம்பவத்தில் இரு போலீசார் மற்றும் பெண் ஒருவர் காயமடைந்த நிலையில் திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மூதூர் இருதயபுரத்தில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை மூடுமாறு வலியுறுத்தி குறித்த மதுபான சாலையை முற்றுகையிட்டு நேற்று இரண்டாவது நாளாக சுழற்சி முறை கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ராஜபக்சக்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடனடியாக கைவிட வேண்டும் என நிமல் லான்சா தலைமையிலான ரணில் ஆதரவு அணி வலியுறுத்தியுள்ளது.
குறித்த கோரிக்கையை ஜனாதிபதியிடம் எழுத்து மூலம் சமர்ப்பித்துள்ளதாக அறிய முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக நீங்கள் ராஜபக்சக்களின் மொட்டு கட்சியின் பின்னால் செல்வதையும் மொட்டுவின் நிறுவனர் பசில் ராஜபக்சவை வாரந்தோறும் சந்திப்பு நடாத்துவதையும் நாம் விரும்பவில்லை. நாம் வேண்டுமா அல்லது மொட்டு கட்சி வேண்டுமா என்று நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். மொட்டின் உறவை நீங்கள் துண்டிக்காவிட்டால் நாம் சுயாதீனமாக செயற்படுவோம் என்று நிமல் லன்சா அணி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலின் வெற்றிக்காக கட்சிகளை வளைத்து போட்டு கூட்டணி அமைக்கும் பணியை நிமல் லன்சா அணி மேற்கொண்டு வருகிறது. மொட்டுடன் ரணில் அதிகம் நெருங்கி செல்வதை நிமல் லன்சா அணி விரும்பாததால் இப்போது ரணில் லன்சா கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமைச்சர்கள் உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் ஐம்பத்தி ஆறு பேர் தங்களுடைய தங்கும் இடங்களுக்காக பல கோடி ரூபாவுக்கு மேலான வாடகையை செலுத்த தவறியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது.
தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் இது தெரிய வந்துள்ளது. அவற்றுள் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்து ஏறக்குறைய பதினான்கு லட்சம் ரூபாய்க்கான பத்தொன்பது நிலுவைகள் உள்ளன. கடந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை முப்பத்தி ஐந்து வீடுகளிலிருந்து சுமார் இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் வசூலிக்கப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. முப்பத்தி இரண்டு நிறுவனங்களிடமிருந்து கட்டட வாடகை முப்பத்தி மூன்று கோடிக்கு மேல் அமைச்சுக்கு செலுத்தப்படவில்லை என அறிக்கை மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு வரை ஜெயவடனா கிராம வீடுகளில் வசித்த பதினெட்டு அரசு அதிகாரிகளிடமிருந்து சுமார் ஒரு கோடி ரூபாய் வசூலிக்கப்படவில்லை. இதேவேளை சுமார் முப்பத்தி இரண்டு நிறுவனங்களிடமிருந்து கட்டட வாடகையாக முப்பத்து மூன்று கோடிக்கு மேல் குறித்த அமைச்சுக்களுக்கு செலுத்தப்படவில்லை என அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்தினத்தின் சேவை காலத்தை நீடித்து ஜனாதிபதி ரணில் விசேட அனுமதியை வழங்கியுள்ளார்.
சட்டமா அதிபரின் பதவிக்காலம் இன்றுடன் நிறைவடைய உள்ளது. அதே சமயம் ஏற்கனவே அவருக்காக ஜனாதிபதி மேற்கொண்ட சிபாரிசை நிராகரித்த அரசியலமைப்பு சபை இன்று விசேட கூட்டம் ஒன்றை நடாத்தவுள்ளது. இந்த பின்னணியில் அரசியலமைப்பு சபையின் முடிவை புறந்தள்ளி ஜனாதிபதி ரணில் சட்டமா அதிபரின் சேவை காலத்தை நீடித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இருதரப்பு கடனாளர்களான இந்தியா, சீனா மற்றும் பாரிஸ் கிளப் ஆஃப் நேஷன் ஆகியவற்றுடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தங்களில் இலங்கை இன்று கைச்சாத்திடும் போது தனது நிலுவை கடன்களை தீர்ப்பதற்கான சலுகை காலத்தையும் பெற்றுக்கொள்ள வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
Paris Club of Nations India மற்றும் சீனாவுடன் விரிவான பேச்சுவார்த்தைகளை இலங்கை நடாத்தியதுடன் கடன்களை தீர்ப்பதற்கு சமமான நிபந்தனைகளில் அந்த தரப்புகளுடன் இணக்கங்களை எட்டியுள்ளது. அரசாங்கத்தின் புள்ளி விவரங்களின்படி முப்பத்தேழு பில்லியன் டாலர் நிலுவையில் உள்ள வெளிநாட்டு கடனில் இருபத்தெட்டு தசம் ஐந்து சதவீதத்தை இருதரப்பு கடன்களாகும். இதில் நான்கு தசம் ஆறு ஆறு பில்லியன் டாலர்களை கொண்ட சீனா மிகப்பெரிய ஒற்றை இருதரப்பு கடன் வழங்குனராக உள்ளது. இரண்டு தசம் மூன்று ஐந்து பில்லியன் டாலர்களுடன் ஜப்பான் இரண்டாவது இடத்திலும் ஒன்று தசம் மூன்று ஆறு பில்லியன் டாலர்களுடன் இந்தியா மூன்றாவது இடத்திலும் உள்ளன. வர்த்தக கடன்களை பொறுத்தவரை சர்வதேச இறையாண்மை பத்திரங்கள் மூலம் திரட்டப்பட்ட பன்னிரண்டு தசம் ஐந்து ஐந்து பில்லியன் டாலர்களும் சீன அபிவிருத்தி வங்கியிடமிருந்து மேலும் இரண்டு தசம் ஒன்று எட்டு பில்லியன் டாலர்களும் அடங்குகின்றன. இந்த நிலையில் இலங்கை தனது கடன்களை மறுசீரமைப்பதில் சீனாவுடன் தனித்தனியாக முன்னெடுப்புகளை மேற்கொண்டது. குறிப்பாக சீன எக்ஸிம் வங்கியுடன் இன்றைய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். எனினும் வணிக கடன்களை மறுசீரமைப்பதற்கான சீன மேம்பாட்டு வங்கியுடன் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து என்னை வெளியில் அழைத்து வந்தது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கதான். இதன் காரணமாகத்தான் யுத்தம் முடிவடைந்தது என முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து என்னை வெளியில் அழைத்து வந்தது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான். இதன் காரணமாகத்தான் யுத்தம் முடிவடைந்தது என முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு நாங்கள் விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்து பிரிந்து வந்தபோது மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து என்னை அழைத்து சென்றவர்கள் அலிசாகிர் மௌலானாவும் அன்வர் ஹாஜியாரும் தான். அன்வர் ஹாஜியாரின் வாகனத்தில் நான் வந்தேன். அந்த இருவராலும் தான் நாங்கள் அன்று காப்பாற்றப்பட்டோம். இந்த உண்மை இப்போது வரை யாருக்கும் தெரியாது. இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச நாட்டை அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டு சென்றார். அதன் பின்னர் ஜனாதிபதி ரணில் நாட்டை பொறுப்பேற்றதன் பின்னர் தான் நாங்கள் சந்தோஷமாக இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் கோவில் வீதியில் அமைந்துள்ள நல்லூர் பவனில் நேற்றைய தினம் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பில் விரிவாக கலந்தாலோசிக்கப்பட்டது. மேலும் மன்னார் மாவட்டம் சமகாலத்தில் எதிர்கொள்ளும் கனிம அகழ்வு மற்றும் காற்றாலை உள்ளிட்ட பிரச்சினைகள் இதன்போது ஆராயப்பட்டது. இதன்போது தமிழ் மக்கள் பொது சபையைச் சேர்ந்தவர்கள் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த செயற்பாட்டாளர்களோடு கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் விடத்தல் தீவு கடல் பகுதிகளில் நீண்ட காலமாக மன்னாரைச் சேர்ந்த சிலரின் இழுவை மடி படகுகளால் தமது தொழில் வலைகள் சேதமாக்கப்படுகின்றதாக அப்பகுதி கடற்றொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
மன்னார் விடத்தல் தீவு கடல் பகுதிகளில் நீண்ட காலமாக மன்னாரைச் சேர்ந்த சிலரின் இழுவை மடி படகுகளால் தமக்கு தொழில் வலைகள் சேதமாக்கப்படுவதாக அப்பகுதி கடற்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த நடவடிக்கை தொடர்பில் கடல் தொழில் திணைக்கள விடத்தல் தீவு பகுதி அதிகாரிகளிடம் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த அதிகாரிகள் ஜனாதிபதி மற்றும் திணைக்களத்துக்கு ஆங்கிலம் மற்றும் சிங்கள மொழிகளில் கடிதம் அனுப்பும்படி கூறியுள்ளனர். எனினும் தங்களுடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டதாக விடத்தல் தீவு கடற்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தீர்மானத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் எடுப்பார் என்று நம்புகின்றோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தீர்மானத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் எடுப்பார் என நம்புவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். இலங்கையில் மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த சிங்கள தலைவர்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முக்கிய இடம் வகிக்கிறார். இதேவேளை மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த தமிழ் தலைவர்களில் ரா சம்பந்தன் முக்கிய இடம் வகிக்கிறார். இருவரும் தவிர்க்க முடியாத ஆளுமைகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தீர்மானத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் எடுப்பார் என நம்புகின்றோம். அத்துடன் அந்த தீர்மானத்துக்கு வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளின் தலைவர்களும் இணங்குவார்கள் என நம்புகின்றோம். எனவே வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களின் அமோக வாக்குகளால் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவார் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிங்கள மக்கள் ஆதரவு தெரிவிப்பதற்கு முன்னர் மஹிந்தவின் எடுபிடிகளான விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஆகியோரை ஆதரவு தெரிவித்துள்ளனர் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிங்கள மக்கள் ஆதரவு தெரிவிப்பதற்கு முன்னர் மஹிந்தவின் எடுபிடிகளான விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஆகியோரே ஆதரவு தெரிவித்துள்ளனர் என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் மக்களை விரோதிகளாக பார்க்கும் ராஜபக்சர்களின் குடும்பம் மற்றும் அவர்களின் பினாமிகளை இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும். அவ்வாறான ஒரு மாற்றம் இந்த வருட தேர்தலினூடாக இடம்பெற வேண்டும் என ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரிய ஆலோசகர்கள் சுகவீன விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
போராட்டத்தின் அங்கமாக கோட்டை தொடரூந்து நிலையத்தில் இன்று புதன்கிழமை பதினோரு மணிக்கு கவனஈர்ப்பு போராட்டம் நடாத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் ஆரம்பமாகியுள்ளது. குறித்த தகவலை இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்துடன் சம்பள முரண்பாடுகள் தொடர்பில் நடாத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததன் காரணமாக அதிபர் ஆசிரியர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள் சுயயின விடுமுறை போராட்டத்தில் இன்று ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று ஆசிரியர்கள் முன்னெடுத்து வரும் போராட்டம் காரணமாக கல்வி செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டிருந்ததுடன் பெற்றோரும் மாணவர்களும் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் சில பாடசாலைகளில் இன்றைய தினம் ஆசிரியர்கள் கற்றல் செயற்பாடுகளை முன்னெடுத்ததாக கல்வி திணைக்களத்தை மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அரசின் பொது வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நிறுத்தப்பட வேண்டும் என்று ராஜாங்க அமைச்சர்கள் அனைவரும் ஒரே நிலைப்பாட்டில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலைப்பாட்டை அவர்கள் மொட்டு கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலைப்பாட்டின் மூலம் மொட்டு கட்சிக்குள் பிளவு ஏற்படாது என அவர்கள் கூறியுள்ளனர் எனவும் தெரிய வந்துள்ளது. இதேவேளை மொட்டு கட்சி தனியான வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என அக்கட்சிக்குள் சிலர் கூறி வருகின்றனர். சிலர் நாமல் ராஜபக்சவை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் எனவும் கூறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.